வணக்கம் நண்பர்களே. ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியாக ஒரு வெளியிட்டிருக்காரு. அதில் ஒரு ரெண்டு மட்டும் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு இலவச பேருந்து. ஆண்களுக்கு இலவச பேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த ஆண்களும் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க. பஸ் வந்து எக்ஸ்ட்ரா விட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமா இன்னொன்று, தலித் இன பெண்கள் இல்லை இன்டர் கேஸ்ட் மேரேஜ் வந்து நடந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தனி குடித்தனம் போகணும், யாரும் ஆதரிக்கல அப்படின்னா ஐயா வந்து கவர்மெண்ட் சார்பில் இடம் கொடுத்து அவர்களுக்கு வந்து வீடும் கட்டி தரப்படும். இது வந்து கிராமப்புறம். நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டிடம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு தான். ஏன்னா எல்லா பக்கமும் எங்கே பார்த்தாலுமே லவ் மேரேஜ் தான். பட் சில பேர் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா பதினெட்டு வயசுக்கு ஆனதுக்கப்புறமா அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் இது. ஸோ யாரையும் ஆதரிக்காத போது கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொடுக்கறது வந்து ஓகே, நல்லதுக்கு தான். ஏன்னா வீடு இல்லாதவங்களுக்கு கலைஞர் திட்டம், அம்மா அது பிஎம்கே இது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் எவ்வளோ இருக்குது. பட் இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஆண்களுக்கு இலவச பேருந்து ப்ளஸ் வந்து கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு வந்து வீடும் ப்ளஸ் இடம், இன்னொன்று வேலையும் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க லைஃபு. அடுத்த எதிலையாவது தேர்தல் அறிக்கையில் வெளியிடுறாங்களான்னு பார்ப்போம்.